nainar nagendran உறவினர் வீட்டில் 3.72 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கணக்கில் வராத 3.72 லட்சம் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக பதுக்கப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கணக்கில் வராத பணம் மட்டுமின்றி ஏராளமான ஆவணங்களும் சோதனையில் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, கூடுதல் தகவல்.
அதாவது நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஒரு லட்சுமி காயத்ரி ஓட்டல் ஒன்று உள்ளது. இது பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு தூரத்து உறவினர் ஆவார். இதன் உரிமையாளர் குணசேகரன் வீட்டில் கணக்கில் வராத ரூபாய் இருப்பதாகவும் அதேபோல் பல பொருட்கள் இருப்பதாகவும் பறக்கும்படை அதிகாரிகளுக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து தேர்தல் பறக்கும்படை அதிகாரி சபியா தலைமையிலான பறக்கும் படையினர் அங்கு சென்று விசாரித்துள்ளனர். இதில் அங்கு 3,72,000 ரூபாய் இருப்பதாக தெரிய வந்தது. இதனை அடுத்து அவர்கள் உடனடியாக வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து வருமான வரித்துறை அதிகாரி சூரியகுமாரி என்ற அதிகாரியின் தலைமையில் தற்போது அங்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. அங்கு வேறு பரிசு பொருட்கள் இருக்கிறதா என்பது பற்றியும் அவர்கள் விசாரித்து வருகின்றனர். இது நெல்லையில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே நயினார் நாகேந்திரனின் நெருங்கிய நண்பர் வீட்டில் இருந்து 2 லட்சம் ரூபாய் மற்றும் 100 வேஷ்டிகள், 44 நைட்டிகள் மற்றும் மதுபான பாட்டில்கள் கைப்பற்ற நிலையில் மீண்டும் அவரது உறவினர் வீட்டில் இப்பொழுது விசாரணை நடைபெற்று வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம் அறிவரசு. தற்போதைய தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.